இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைலமா அப்படிங்கிற ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து 10th English new புக்கில் யூனிட் 7ஆக இருக்குது. இப்போது இந்த ஸ்டோரி பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த ஸ்டோரியில் நெரேட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாம். அதாவது டாம் அவர்கள் சொல்கிற மாதிரி இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. டாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். டாமோட சித்தப்பா பிலிப் வந்து இறக்கும்போது டாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயது 37. பிலிப் அவர்கள் இறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டாமை பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டாரு. இதுக்கு முன்னாடி டாம் அவரோட சித்தப்பாவை பார்த்ததே கிடையாது. டாமோட அம்மாவை அவரோட சித்தப்பா பிலிப்க்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு டாமுக்கும் தெரியாது. ஒரு நாளைக்கு முன்னாடியே அவரோட அம்மா வந்து டாம் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து உன்னோட சித்தப்பா கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாமோட சித்தப்பா வந்து கண்டுபிடிப்பாளர், திறமையான மெக்கானிக்கல் இன்ஜினியர். டர்பைன் வீல்ஸில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ரிலேட்டடான நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சு அதில் நிறையா பணமும் சம்பாதிச்சிருக்காரு. பேசிக்கலி அவர் வந்து ஒரு பேச்சுலர், தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அவருக்கு தேவையானதை அவரே சமைச்சுப்பார். அதுக்கப்புறம் அவருடைய ஒரு முக்கியமான ஹாபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிதான கற்களான ரூபி, முத்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவார். முதன் முதல்ல பிலிப் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போதே அவருக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதாவது விலை உயர்ந்த கற்களை வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. அவர் இன்னும் பணக்காரராக ஆக ஆக இந்த எண்ணம் வந்து அவருக்கு அதிகமாயிட்டே இருந்துச்சு. ரொம்ப அரிதான காஸ்ட்லியான ஜெம்ஸ் எல்லாம் நம்ம வச்சிருக்கணும், இதெல்லாம் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு அதிகமாக இருந்துச்சு. இப்போ ஒரு புதுசாக ஒரு ஸ்டோன் வாங்கினாலும் அதை ஒரு மாதத்துக்கு வந்து தன்னோட பாக்கெட்டில் வந்து வச்சிருப்பாரு. அப்பப்போ எடுத்து அதை தொட்டு பார்த்துப்பாரு. அந்த அளவுக்கு அந்த ஸ்டோன் கலெக்ஷன் மேலே இன்ட்ரெஸ்ட். இந்த மாதிரி ஒரு மாதம் பாக்கெட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவரோட ட்ரஸ்ட் கம்பெனியில் சேஃபாக அவரோட கலெக்ஷன்ஸோட சேர்த்து வச்சிருவாரு. ஸோ இந்த மாதிரி டாமோட சித்தப்பா டாமை கூப்பிட்டு வர சொல்லும்போது டாம் வந்து ஒரு கிளர்க்காக தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். டாம் வந்து அப்போ ஏழ்மையில தான் இருந்தார். அவங்க சித்தப்பா கூப்பிடும்போது டாமுக்கு வந்து அவங்க அம்மா சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. உன் சித்தப்பா கிட்ட இருந்து நீ எதையுமே எதிர்பார்க்க கூடாது அப்படின்ற அந்த சில வார்த்தைகள். ஸோ டாமுக்கு ஒன்றும் பெரிய நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அவர் கூப்பிடுறாரே அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பாவை பார்க்க போறாரு. டாம் போயிட்டு சித்தப்பா பெட்டுக்கு பக்கத்துல போய் உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது அவரோட சித்தப்பா ஒரு விதமான சிரிப்போட பேச ஆரம்பிக்கிறாரு. நீ என்ன வித்தியாசமா நினைக்கிற, சரி இரு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு அவரோட சித்தப்பா வந்து சொல்றாரு. நான் முதன் முதல்ல பார்த்தா வருஷம் வருஷம் அந்த தொகையை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
இன்னும் சொல்லப்போனால் என் வாழ்க்கையினுடைய செழிப்பான காலங்களில் என்கிட்ட இருந்த பணம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு செஞ்ச துரோகங்களுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன்.
அப்படின்றாரு. இப்போ அட்லீஸ்ட் என் குடும்பத்தில் இருக்க ஒருத்தருடைய நினைவுகள்லையாவது நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நான் ரொம்ப ஏழை, என்கிட்ட ஆனிட்டி தொகையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனால் உனக்கு லாபகரமான ஒரு ஆச்சரியம் காத்துட்ருக்கு. நான் அந்த விலை மதிக்க முடியாத கற்களை எல்லாம், இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் யாருக்குமே கொடுத்தது கிடையாது. இப்போ அந்த ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ், அதாவது விலை மதிக்க முடியாத கற்களை எல்லாம் உன்னுடையதாக போகுது.
டாமோட சித்தப்பா சொல்றாரு, நீ தான் என்னுடைய ஒரே வாரிசு. ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தின அப்படின்ற ஒரு மன நிறைவோட நான் சாக போறேன் அப்படின்றாரு. உனக்கு எப்போதுமே எதிர்பார்ப்புகள் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஈவன் உனக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கணும், இன்னும் நீ எதிர்பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. என்னுடைய நகைகள் எல்லாம் சேஃபா இருக்கு, அதை தவிர வேற எங்கேயும் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு டாமோட சித்தப்பா. இதெல்லாம் கேட்ட டாமுக்கு அப்படியே ஒண்ணுமே புரியல. உடனே டாம் தன்னுடைய சித்தப்பாவுக்கு thanks சொன்னாரு. அவர் thanks சொன்னதும் அவருடைய சித்தப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நீ தான் என்னுடைய பணருக்கு பே பண்ணணும், அதாவது என்னுடைய இறுதி சடங்கெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு டாம் சொல்றாரு, மற்ற செலவுகளை விட உங்களுடைய இறுதி சடங்குகளுக்கான செலவுகளை நான் திருப்தியோட செய்வேன் அப்படின்றாரு டாம். இதை சொல்லிட்டு டாம் புறப்படுறதுக்காக எந்திரிக்கிறாரு. அப்ப டாமோட சித்தப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வச்சிருக்க அந்த ரூபி ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது, அது எல்லாத்தையும் நான் சேஃபா என்னோட ட்ரஸ்ட் கம்பெனியில தான் வச்சிருக்கேன். எல்லாமே ஒரு பாக்ஸ்ல இருக்கு. பாக்ஸை திறக்கிறதுக்கு முன்னாடி நீ அது மேல இருக்கிற லெட்டரை படிச்சு பார்க்கணும். அந்த பாக்ஸை எக்காரணத்துக்கு கொண்டும் ஷேக் பண்ணிடக்கூடாது. இதை கேட்கும்போது டாமுக்கு வித்தியாசமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாமோட சித்தப்பா என்ன சொன்னாரு அப்படின்னா, இங்க பாரு, நீ திரும்பிலாம் வராத, நீ உடனே திரும்பி வருவன்றதுக்காகலாம் என்னால சீக்கிரம் போக முடியாது, அதாவது சீக்கிரம் இறந்து போக முடியாது அப்படின்றாரு. ஆனா அவர் ரொம்ப நாள் உயிரோட இல்லை. அதே நாள் அடுத்த வாரம் அவர் இறந்து போயிட்டாரு. அதாவது ஒரு வாரத்துல இறந்து போயிட்டாரு. அவருடைய இறுதி சடங்கெல்லாம் டாம் நல்லா சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டாரு. அடுத்த நாள் அவரோட சித்தப்பாவோட உயில் கிடைக்குது. அதுல டாமு தான் தன்னுடைய வாரிசா அறிவிச்சிருக்காரு. அவர் அவரோட அந்த பாதுகாப்பு பெட்டகத்தை திறக்கும் போது இரும்பு பெட்டியை தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த இரும்பு பெட்டியை பார்க்கும்போதே தெரிஞ்சது அந்த பெட்டியை செஞ்சது அவருடைய சித்தப்பா தான் அப்படின்னு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு திறமையானவர், மிகச் சிறப்பா அந்த பெட்டியை செஞ்சிருந்தாரு. அந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயிட்டா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. பாக்ஸோட லென்த்து, அதாவது அந்த பெட்டியோட நீளம் 10 இன்ச்சுக்கு அப்புறம் வித்து அகலம் 8 இன்ச்சு, உயரம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. இந்த அளவுகள்ல அந்த இரும்பு பெட்டி இருந்துச்சு. அந்த பெட்டிக்கு மேல டாமோட சித்தப்பா சொன்ன மாதிரியே ஒரு லெட்டரும் இருந்துச்சு.
இப்போ அந்த லெட்டர் எடுத்து டாம் வந்து படிக்கிறாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, டியர் டாம், இந்த பாக்ஸில் நிறைய அழகான புறாவோட ரத்த கலரில் ரூபீஸ் வந்து நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வைர கற்களும் அதில் இருக்குது. அந்த கற்களில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் நூற்றுக்கணக்கான முத்துக்கள் வந்து இருக்குது. அந்த முத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபேமஸான பச்சை கலர் முத்து, அதுக்கப்புறம் ப்ளூ கலர் முத்துக்களாலான ஒரு நெக்லஸும் இருக்குது. அந்த நெக்லஸை எந்த பொண்ணு பார்த்தாலும் அந்த நெக்லஸ்க்காக தன்னுடைய ஆத்மாவையே கொடுத்துருவாங்க. அப்படி இல்லையா அட்லீஸ்ட் தன்னுடைய அன்பையாவது கொடுத்துருவாங்க. நான் வந்து சூசனை நினச்சிக்கிட்டேன். இந்த ஸ்டோரியில் சூசன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாமை வந்து திருமணம் செய்துக்கிறதுக்காக இருக்கிற ஒரு பெண்மணி. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வந்து தொடரணும். எப்போதுமே உன்னுடைய சித்தப்பாவை ஞாபகம் வச்சிருக்கணும். இந்த விலை மதிக்க முடியாத கற்களை நான் ஏதாவது சேரிட்டிக்கு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் எனக்கு ஏழைகள்னாலே பிடிக்காது. ஏழைகளை வந்து வெறுக்கிறேன். உங்கள் அம்மாவோட பையனான உன்னை விட ஏழைகளை வந்து அதிகமாக வெறுக்கிறேன். அதனால தான் நான் சேரிட்டிக்கு வந்து கொடுக்கல. இந்த பாக்ஸில் இன்ட்ரெஸ்டிங்கான மெக்கானிசம் ஒன்று இருக்குது. பாக்ஸை நீ திறக்கும்போது ஜாக்கிரதையாக திறக்கணும். எதனால அப்படின்னா, நான் அதில் 10 அவுன்ஸ் டைனமைட் வந்து வச்சுருக்கேன். அந்த டைனமைட்லாம் ரொம்ப சென்சிட்டிவானது. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் 10 அவுன்ஸ் கூட கிடையாது. அது 9.5 அவுன்ஸ் வந்து டைனமைட் வச்சுருக்கேன். உனக்கு சந்தேகமாக இருக்கா? நீ திறந்து பாரு. ஆனால் கண்டிப்பாக நீ வந்து வெடிச்சு சதறிடுவ. நான் சொல்கிறத நம்பு. நீ தொடர்ந்து எதிர்பார்ப்புகளை வளர்த்துட்டே இருக்கணும். ஆனால் அதெல்லாம் ஒரு நாளும் நிறைவேற போகிறதில்ல. நான் வந்து ஒரு பொறுப்பான அக்கறையான மனிதராக இருக்கிறதுனால தான் நீ அந்த பாக்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி திறக்கணும், எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இந்த அளவுக்கு வந்து உனக்கு நான் எடுத்து சொல்கிறேன். உன்னுடைய இந்த பாசமிக்க சித்தப்பாவை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் டாமோட சித்தப்பா வந்து எழுதியிருக்காரு. இந்த லெட்டரை படித்து பார்த்ததும் டாமுக்கு சாக்காயிடுச்சு. இந்த பெட்டியோட சாவி டாமோட கையில தான் இருக்கு. இந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறது எல்லாம் உண்மையா இல்ல பொய்யா அப்படின்னு டாமுக்கு வந்து குழப்பமா இருக்கு. டாம் வேற தன்னுடைய சேவிங்ஸ் எல்லாம் தன்னுடைய சித்தப்பாவோட இறுதி சடங்குக்காக செலவு பண்ணிட்டாரு. ஏற்கனவே இருந்ததை விட டாம் இன்னும் ஏழையாயிட்டாரு. டாம் வந்து தன்னோட சித்தப்பாவுடைய வித்தியாசமான தனித்துவமான விதம், அதுக்கப்புறம் பிறருக்கு தீங்கு செய்யணும் அப்படின்ற அவருடைய எண்ணம், இந்த மெக்கானிக் இன்ஜினியரிங்ல மெக்கானிக் ரிலேட்டடான ஃபீல்டில் அவருடைய புத்திசாலித்தனம், அப்புறம் எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம்ஸ்க்கு ஒரு பேட்டன்ட் வாங்கி வச்சிருந்தது, இதெல்லாம் தான் அவரை இவ்வளோ பணக்காரராக ஆக வச்சிருக்கு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது டாமுக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை இந்த லெட்டரில் இருக்கிறது உண்மையாக இருக்குமோ, இந்த கொடூரமான லெட்டரில் இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு டாம்க்கு வந்து தோணுது. வந்து அந்த இரும்பு பெட்டியை அவரோட வீட்டுக்கு தூக்கிட்டு போறாரு. அந்த பாக்ஸை தன்னோட வீட்டில் இருக்க கபோர்டில் சேஃபாக வச்சுட்டு அந்த பாக்ஸோட கீயையும் அந்த பாக்ஸ் மேலேயே வச்சுட்டாரு. அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு டாம் வந்து கீழே உட்காந்து நம்பிக்கையாக அவரோட முழு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சாகாமல் இந்த பாக்ஸை எப்படி திறக்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஒரு ஒரு வாரம் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கான யோசனையிலேயே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவருக்கு ஒரு ஐடியா வந்து தோணுச்சு. அந்த பாக்ஸை தூரமாக வச்சு ஓப்பன் பண்ணிடலாம், அப்படி ஓப்பன் பண்ணும்போது நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு நினைச்சாரு. அப்போ அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, சப்போஸ் அந்த பாக்ஸை திறக்கும் போது டைனமைட் வெடிச்சது அப்படின்னா அதில் இருக்க ரூபீஸ் எல்லாம் வெடிச்சு சதறிடும். அப்போது அதெல்லாம் வேஸ்டாக போயிடும். அவருக்கு அதெல்லாம் கிடைக்கவும் கிடைக்காது. அவரால் பணக்காரராக ஆக முடியாது. இந்த யோசனை வந்ததுக்கப்புறம் அந்த பிளானை வந்து அவர் விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் கையில் சாவியை வச்சுட்டு மணி கணக்கில் அந்த பெட்டியை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. எப்படி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அந்த பாக்ஸை திறக்கிறது அப்படின்ற யோசனையிலேயே உட்கார்ந்துருக்காரு. டாம் இப்படி யோசிச்சுட்டே கடைசியாக அந்த சாவியை வாட்ச் பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பு பெட்டகத்துக்கு மேலேயே மாட்டி விட்டுட்டாரு. அவருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒருவேளை இந்த சாவி தொலைஞ்சு போயிட்டாலோ இல்லை யாராவது திருடிட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது, அதுக்கு பயந்துட்டு அந்த சாவியை வந்து ஒளிச்சு வைக்கிறாரு. யாராவது இந்த சாவியை எடுத்து அந்த பாக்ஸை திறந்துட்டா என்ன ஆகுறது அப்படின்ட்டு இந்த பயமும் இந்த சந்தேகமும் ஒரு வாரம் வந்து நீடிச்சது. இந்த யோசனைக்கு அப்புறம் டாமுக்கு வந்து அடுத்த யோசனை என்ன வந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை ஆக்சிடென்டலாக அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும், இல்லை திருடன் யாராவது அந்த பாக்ஸை எடுத்துட்டு போய் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணால் என்ன பண்ணுறது, அப்படியே திருடன் ஓப்பன் பண்ணாலும் அவனுக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல, சித்தப்பா பண்ண வேலையால் இறந்து தான் போவான், இருந்தாலும் அப்படி ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு டாம் வந்து பயப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் போகிற லாரி, வேன் இதோட சத்தம் அதிர்வுனால அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு இப்படிலாம் நினச்சி டாம் பயந்துட்டே இருக்காரு. இந்த ஸ்டோரியோட கண்டினியூவை part 2 வீடியோவில் பார்க்கலாம்.